It's about சினிமாவில் எந்த இப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season nine ஓட லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி Diwagar வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயத்துக்காக எப்போ வந்து பயங்கரமாக வாங்க போகிறார் அப்படிங்கிறது தெரியல. விஜய் சேதுபதி கிட்டேயா இல்லை மக்களே வந்து பயங்கரமாக வந்து கொந்தளிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ திரும்ப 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 ஒரு விஷயத்தை வந்து பண்ணிக்கிட்டே இருக்காரு. என்ன அப்படின்னா, Vj Parvathy கிட்ட வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி அவர் நிறைய டைம் கேட்கவும் செஞ்சுட்டார். அது அப்பப்போ வந்து ரிஜிஸ்டரும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா வந்த ஃபர்ஸ்ட் நாள்லேருந்து Vj Parvathy வந்து அண்ணா அண்ணான் தான் வந்து இவரை கூப்பிட்டுட்ருக்காங்க. அதே மாதிரி இவரும் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் இருந்தே நான் அம்மா தான் வந்து பேசிகிட்டு இருந்தார். இப்போ திடீர்னு லாஸ்ட் ஃபியூ டேஸாக வந்து பார்த்திங்கன்னா விஜே பார்வதியவே பேசாமல் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்ட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ வந்து கமருதீன், வியானா, Vj Parvathy, அதுக்கப்புறம் விக்கல்ஸ் இவங்க எல்லாருமே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து பேசாமல் விஜே க பார்வ பார்வதியே வந்து கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிடலாமான்னு பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோடனே உடனே வந்து எல்லாருமே வந்து சொன்னாங்க, கமருதீன் வந்துட்டு ரொம்ப கேவலமாக பண்ணுற நீ அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் விக்கல்ஸ் வந்து அது கண்டென்ட்டாகவே வந்து சுத்தமாக நல்லா இல்லை, நீ அதை பண்ணவே பண்ணாத, நீ வந்து அரோரா கிட்ட பண்ண, ஆதிரை கிட்ட பண்ண, சுபிக்ஷா கிட்ட சொன்ன, இதெல்லாம் ஓகே, ஆனால் இங்கே வந்து நீ தங்கச்சின்னு கூப்பிட்டுட்டு இவ்வளோ நாளாக இப்போ திடீர்னு வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்கிறது சுத்தமாக பார்க்குறதுக்கு ஆடியன்ஸ்க்கு நல்லாவே இருக்காது. உன்னை வெ உன்னை உன்னை நேசிக்கிறவங்க கூட உன்னை வெறுத்துருவாங்க, அதை தயவு செஞ்சு நீ பண்ணாத அப்படின்னு எல்லாருமே ஒரு அட்வைஸை வந்து கொடுக்குறாங்க. அவர் அப்பயும் வந்து நான் சொன்னது அப்போது, நான் சொல்கிற இது இப்போது அப்படிங்கிற மாதிரி டைலாக்கை வந்து பேசிக்கிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இது எங்கே எடுத்துகிட்டு போய் கொண்டு போய் விட போகுதுன்னு தெரியல. அவர் ஜோக்கே சொன்னாலும் அது நல்லா இல்லை அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை அவர் இதுக்கு மேலேயாவது விட்றாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா Bigg Boss அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.